டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய காலை இனிதாக விடிந்திருக்கிறது. ஆகவே இன்றைய பயணம் எளிமையாகவும் இருக்க வேண்டும், பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, ஆகவே இந்த காலை பொழுது சற்று சிந்திக்க வேண்டும். அதாவது வெற்றியாளர்களின் சாதனையோ சாதனையாளர்களின் வெற்றியாளர்களின் சாதனையாளர்களின் வாழ்க்கையும் வழிகாட்டலும் நமது முன்னேற்றத்துக்கு உந்து சக்தி என்ற தலைப்பில் வெற்றிகரமாக முன்னேறியவர்களின் நுட்பங்களை அறிந்து நாமும் முன்னேறலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். அதாவது ஏன் வெற்றியாளர்களை நாங்கள் அல்ல சாதனையாளர்களை எடுத்து காட்டுவோம் என்று நீங்கள் கேட்கலாம். ஏன் இவர் இந்த தலைப்பை முன்வச்சிருக்கிறார்? வெற்றி பெறுவதென்பது முயற்சி, அந்த முயற்சியை இலக்கை அடைவதற்கு பயிற்சி, கடின உழைப்பு. நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்றால் நாங்கள் செய்த கடின உழைப்பு தான் காரணம். இங்கே கடவுள் வந்து கை விழுக்கவில்லை, தூக்கி வெற்றி ஆகிவிடவில்லை. நாங்கள் கடின உழைப்பின் காரணமாக வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் உண்மை. அப்ப இன்னொருவர் வெற்றி பெற்றார் என்றால், இன்னொருவர் சாதனை அடைஞ்சார் என்றார், சாதனை பெற்றிருந்தாலும் அவரும் கடின உழைப்பின் மத்தியில தான் பெற்றிருப்பார். அப்ப நாங்களும் கற்றிருக்கோம், அவர்களும் கற்றிருக்கிறார்கள், எல்லோரும் கற்றிருக்கிறார்கள். அப்ப சாதனை என்றதும் சிலருக்கு தான் கிடைக்கும், வெற்றி என்றதும் சிலருக்கு தான் கிடைக்கும் என்றால் அவர்கள் எந்த பார்வையில போயிருக்கிறார், எந்த நோக்கத்துல சிந்தித்து செயற்பட்டிருக்கார். அல்ல அவர்கள் ஒரு கட்டமைப்பு வச்சு இப்படி போனா இப்படி வெல்லலாம், இந்த பாதையால போனா வெல்லலாம், அல்ல இந்த இப்படியான செயற்பாடுகளை செய்தால் சாதனை என்ற ஒன்று வரும். எவருமே செய்யாத ஒன்றை நான் செய்து காட்டினால் சாதனை, எவரால முடியாத என்னால முடியும் என நிரூபித்து காட்டினால் சாதனை. அவர்கள் எந்த நுட்பத்தை கையாண்டிருக்கிறார்கள்? அதற்காக நீங்கள் படியுங்கள், பாடப்புத்தகங்கள், தொழில்நுட்பங்கள், பல்கலைக்கழகம் வரை பட்டம் பெறுவரை எல்லாம் படியுங்கள். ஆனால் வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், உதாரணமாக சொன்னால் மகாத்மா காந்தி, அவற்றை சத்திய சோதனை படியும் கொண்டு எல்லா ஆசிரியர்களும் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். வைரமுத்துவின் முறிந்த பனியோலைகள் என்ற ஒரு கவிதையை புத்தகம் இருக்கு, நல்ல சிந்தனை ஆசிரியரை பற்றி எல்லாம் இருக்கு, படியுங்கன்னு சொல்வார். அவை சில புத்தகங்கள், சிலர் வாழ்க்கை பெரிய புத்தகமாக இருக்கும். உதாரணமா பில்கேட்ஸ் எப்படி பணக்காரனானார்?
அப்போ பில்கேட்ஸுக்கு ஒரு நண்பன் அடன் ஃபால் என்ற ஒரு ஆள் இருந்தவர். அவரும் வெறும் படித்து கொண்டிருக்கிற போது IBM computer இருந்தபோது அவருக்கு இயக்குவிக்கிறது ப்ரோக்ராம் எழுதினவர். அவர்கள் பிறகு என்ன செய்தார்கள், இது ஒரு பிராண்ட் கம்ப்யூட்டருக்கு செய்தால் நாங்கள் முன்ன பேரெடுக்கலான்னு அவர்கள் என்ன செய்கிறார்கள், எல்லா கம்ப்யூட்டருக்கும் இயக்கக்கூடியதாக ஒரு இயங்குதளம் வேணும்னுட்டு மைக்ரோசாஃப்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் MS-DOS அவர்கள் உருவாக்கி. அப்போ அவர்கள் சிந்தனை, அவர்களது முயற்சி உலக புகழ் பெற்ற நிறுவனமாக மாற்றிவிட்டது. நல்ல கூட்டாளியும் சேர்ந்தார். இவ்வாறு பில்கேட்ஸ் அந்த மாதிரி இப்படி கனவேற்ற வரலாறு, பயோகிராபின்னு சொல்ற வாழ்க்கை சரிதம். இவ்வாறு முன்னோடிகளின் வாழ்க்கை சரிதங்கள், அவர்கள் கையாண்ட நுட்பங்கள், சரியான பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. நெருப்பாற்றை கடந்தோம் என்று சிலர் பாடுவர், சிலர் இந்த கடல்ல இருந்து அந்த கடலுக்கு எவ்வளவு பாடுபட்டு நீந்தி கடந்தோம் என்று சொல்லுவாங்க. அந்த முயற்சி, அந்த கடின உழைப்பை கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களோட வெற்றிக்கும் அல்லது உங்களுடைய சாதனை நிகழ்த்துவதற்கும் ஒரு வழிகாட்டலாக இருக்கும். அதை மறந்தோம் என்றால் நாங்கள் சொல்லி எல்லோரது பட்டறிவும் ஒரே வகையில் இருக்காது, 5 விதலும் வேறு சைஸில் இருக்கும். ஆகவே பில்கேட்ஸ் ஒரு மாதிரி இருந்தால் மற்றவர் இன்னொரு மாதிரி இருக்கும், இன்னொரு ஆள் இன்னொரு மாதிரி இருக்கும். ஆகவே பலரது சுயசரிதங்களை பார்க்கும்போது, நுட்பங்களை பார்க்கும்போது வேறுபட்ட சூழல்ல அனுபவம் பெற்றிருக்கும். ஆகவே பல்வேறு வகையான சாதனையாளர்கள், போட்டியாளர்களும் வெற்றிகளை திரட்டுங்கள். அதில் நீங்கள் பிடித்தமான ஒன்றை பாவித்து வெற்றி நடை போட முயன்று கொள்ளுங்கள். அதுவே இன்றைய சிந்தனையாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.